வந்தே மாதரம். இது மயிலாப்பூர் கபாலி கோயில் வடக்கு மாட வீதியில் அந்த கோயில் அறநிலையத்துறை ஆஃபீஸ் வாசலில் இந்த ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஆலயத்தினுள் அமைதி காக்கவும். தமிழை வேறு கொண்டு இருக்கான். எள்ளுக்கு பதிலாக எள்ளு போட்டுக்கிறான். ரேட்டு இருக்கட்டும். ஆலயத்தில் அமைதி காக்கவும்னா இனிமேல் அங்கே நாதஸ்வரம் வாசிக்கக்கூடாது, தவில்லாம் வாசிக்கக்கூடாது, ஐயர் மந்திரம் சொல்லக்கூடாது, நமச்சிவாயன்னு சொல்லக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது. அதனால் எல்லா வாசல்லையும் காவலர்களை வச்சு நாதஸ்வரம் கொண்டு போகக்கூடாது, மேலதாளம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா வாசல்லையும் காவலர்கள் கையில் இது கொடுத்துடணும், பிளாஸ்டிக். உள்ளே போகும்போது எல்லார் வாயிலையும் பிளாஸ்டிக்கை ஒட்டி விட்டுறணும். ஒட்டி விட்டிங்கன்னா நமச்சிவாயன் கத்த மாட்டான். அதனால் ஆலய அந்த கபாலி கோயில் நிர்வாக அதிகாரி அவர்களே, உடனடியாக நான் சொல்லும்படி நான் சொல்வதை நிறைவேற்ற வேண்டும். நாலு பக்கமும் காவலர்கள் நிறுத்துங்க, எல்லார் கையிலையும் பிளாஸ்டிக் கொடுங்க. நாதஸ்வரம் உள்ளே போகக்கூடாது, மேலதாளம் உள்ளே போகக்கூடாது. எல்லா பிளாஸ்டிக்கையும் உள்ளே போகிற ஆண் பெண் பக்தர்கள், குழந்தை பக்தர்கள் எல்லார் வாயிலையும் அந்த பேஸ்ட்டை ஒட்டிடுங்க. பிளாஸ்டிக்கை ஒட்டிட்டிங்கன்னா கத்த முடியாதுல்ல, அவரை வரும்போது எடுத்து விட்ருங்க. சரிதானே? உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும். ஜெய் ஹிந்த்.